இறங்கும் போது என்ன கியரில் ஏறணுமோ அந்த கியரில் தான் இறங்கணும். தெளிவாக தெரியும், சூப்பராக இருக்கு பார்க்குறது.
இதெல்லாம் வீரப்பங்காடு.
எல்லாமே வீரப்பங்காடு தான். கீழே எவ்வளோ டவுனாக இருக்கு கீழே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து திம்பம் ஏற போகிறோம். எப்படி வந்து ஹீல்ஸில் driving பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியும். நம்ம சத்தியமங்கலத்தில் இருக்கோம். திம்பம் வந்து மொத்தம் இருபத்தி எட் ஏழு மொத்தம் இருபத்தி ஏழு கொண்டை ஊசி வளவுன்னு சொன்னாங்க.
ஏழு ஏழு
அதை வந்து நம்ம வந்து எப்படி வண்டி ஓடுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து மலை ஏற்றம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மொத்தம் இருபத்தி ஏழு கொண்டை ஊசி வளைவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோவாக கேப்சர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து திம்பத்தில் வண்டி ஓட்டணும் அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க எப்படின்னு பார்ப்போம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுற இடம் இங்கே தான். மலை ஏ ஏற்றத்துக்கான முதல் இடம் இங்கே தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரேக்கு, கிளச்சு, சரிங்களா? இதை எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் பார்ப்போம். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா திம்பம் வந்து ஒன்பது கிலோமீட்டர் மொத்தமாக இருக்குது இங்கேருந்து. இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வளைவு. இந்த வளைவுல தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நான் இடையிலே எல்லாருக்கும் சொல்லித்தர போகிறேன் திம்பத்தை எப்படி ஏற்றுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். பார்த்தீங்கன்னா எப்படி திருப்புறது அப்படிங்கிறது தெரியும். ஒவ்வொரு சீனாக நான் தெளிவாக காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது சுற்று நாம் ஏற்ற போகிறோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொண்டை ஊசி வளைவு மாதிரி இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? இது ரெண்டாவது வளைவு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொண்டை ஊசி வளைவு. பார்த்தீங்கன்னா எட்ஜு வரைக்கும் போகும். பஸ்லாம் வந்தீங்கன்னா நல்ல எட்ஜுக்கே போகும் வண்டி. நம்ம இப்போ ஜீப்பில் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இதில் எப்படி வண்டி ஓட்டுறாங்கங்கிறத நான் அந்த வண்டியை நிறுத்தி எடுத்து காட்டுறேன். இதில் நிறைய டேர்னிங் பாயிண்ட் இருக்குது. அந்த ஒவ்வொரு டேர்னிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கதை இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக வேணால் வண்டி ஓட்டணும். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திம்பம் அல்லது ஒரு மலைப்பகுதி ஏறுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போகும்போது எந்த கியரில் ஏறுறீங்களோ, அதாவது நீங்கள் ஒரு தேர்டு கியர்லையோ அல்லது ஃபோர்த்து கியரில் ஏறுறோம் அப்படின்னா அதே கியரில் தான் இறங்கணும். அதுக்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணி எந்த ஒரு கியரும் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா
ஃபஸ்ட்டு கியரை மட்டும் பயன்படுத்தணும் கண்டிப்பாக.
இதாகும். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கியர் மட்டும்தான் போட்டு ஏற்ற சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது நல்லாவே ஒரு ஊசி மாதிரி வளைவுங்க, தெரியுதுங்களா?
கையிலேயே பிடிச்சிருக்கலாமோ? கிம்பலில் மாட்டினங்காட்டி ரொட்டேட் ஆகிட்டே இருக்குது. அப்போ எவ்வளோ தூரம் டேர்னிங் திரும்பியிருப்போம், ஊசி மாதிரி திரும்பியிருக்கோம்.
ம் இது அதான் இதோட இன்னொன்று அங்கே இருக்குது.
ஆமாம். ஆ ஒன்பதாவது சுத்தம் நல்லா நான் டேர்னிங்கு.
ஒன்பதாவது சுத்து நல்ல பக்கம் இல்லை, எஜ்ஜு போய் எஜ்ஜு போய் காட்டுறேன், கீழே வரைக்கும் காட்டலாம்.
ஆ ஓ டேப்பர் கீழேயே தெரியும்.
ஆ டே இது தெரியும், எஜ்ஜு வரைக்கும் தெரியும்.
ஆனால் இதுலாம் கா லாரி ஓட்டுறதெல்லாம் பெரிய அசால்ட்டு தான்.
வாரத்தில் நாலு தடவை மூணு தடவை போவோம்.
இது நம்ம ஒரு இடத்துல வண்டி நிறுத்தி எப்படி வந்து இந்த கிளச்சு கண்ட்ரோலு, இந்த பேலன்சிங் கண்ட்ரோலு இதையும் வந்து சொல்லிடலாங்க.
அது அது அங்கே அங்கே இது அஞ்சாவது. இதுவும் கொஞ்சம் பெண்டு
அழகாக கையிலே எடுத்துருக்கலாம் போல். நிறையா பெண்டுகளை வந்து நான் மிஸ் பண்ணுறேன். ஆனால் சூப்பராக இருக்குது இடம். இடையில வண்டியை ஒரு இடத்துல நிறுத்தி அந்த அந்த பெண்டுக்கிட்ட, அதாவது ஒரு நல்ல ஒரு ஏத்தம், அந்த ஏத்தத்துக்கிட்ட வண்டி நிறுத்துனீங்கன்னா எப்படி அந்த வண்டியை வந்து மூவ் பண்ணுறது.
அங்கே நிறுத்தலாம். ஏழாவது சுற்று இருபதாவது சுற்று அதோட சூப்பராக இருக்குது. ஒன்பதாவது சுற்று அதோட பயங்கரமாக இருக்குது.
ஆ ஆ ஆ
பார்க்கலாம். அடிக்கடி அப்செட் ஆகிற இடம் வந்து இந்த இந்த இடம் தான்.
இந்த இடங்களா?
லாரியில் அப்செட் ஆகலை, கரும்புலோடலாம் அதெல்லாம் இங்கே தான்.
ஆமாம். ஆ சா பயங்கரமான இங்கேருந்து விழுந்தால் ஒன்றுமே துணு இது கூட கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஆ வண்டி வருதுடா சாமி. ஆரி வெரி டேஞ்சரஸான ஏரியாவாக இருக்கும் போல். ஏறி வர வண்டிக்கு தான் வழி விடணும் ஃபஸ்ட்டு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இறங்குறதுக்கு தான் ஃபஸ்ட்டு மும்முரமாக வந்துட்டு. ஆனால் இந்த இடத்துல இப்படி தான் வண்டி இறங்கி ஆகணும், வேறு வழியே இல்லை.
ஒன்று முன்னே வராங்க பாரு, மாற்றி மாற்றி overtake overtake overtake
இல்லை வேறு வழியே இல்லை. இந்த இடத்துல இப்படி தான் வந்து ஆகணும். நீங்கள் அப்படி வந்தீங்கன்னா வண்டி திரும்பாதில்ல.
rules பண்ண முடியாது.
ரூல்ஸ் எல்லாம் இங்கே ஃபாலோ பண்ணவே முடியாது.
ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வந்தாகணும்.
ஆப்போசிட்டில் வந்தால் தான் வண்டி திரும்பும். ஏன்னா ரோடு சிறுசு இல்லைங்க, அப்படியே ஆப்போசிட் மாற்றிடணும். அப்போ தான் ஈஸியாக நம்ம வண்டியை இந்த இடத்துல இருந்து எடுத்துகிட்டு போக முடியும்.
இங்கேயும் டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு, அதனால தான் பிரச்சனை.
ஆ இல்லை இல்லை அவ்வளோ ஒன்றும் ஜாம் இல்லை. இந்த இடம் தான் கொஞ்சம் முன்னாடி போகிற வண்டியில் தான் கொஞ்சம் ப்ராப்ளம் இந்த.
இந்த இடத்துல லாரி நிறையா அப்செட் ஆகுது. இது வந்து ரொம்ப Dangerous place.
ஆனால் பயங்கரமாக இருக்குது ஏரியாவே.
நாம் அந்த பக்கம் போகக்கூடாது, இப்படி தான் போகணும்.
ஆ ஆ
லெஃப்டில் ரைட் ஏறக்கூடாது.
வா, ஒவ்வொரு வளைவுக்கும் என்னோட கே இதே திரும்பிடுது. கட் பண்ணி கிம்பலில் எடுத்தோம்னா இதாக இருக்குது. இது எட்டாவது சுற்றுங்களா? நீட்டாக ஷேக் ஆகுது.
டேஞ்சரஸ் வளைவு நைன்.
கையில் எடுத்து ஆடும், அவ்வளோதான். ஆனால் ஃபுல்லாக இது நம்ம வீடியோவை எடுத்தோம். இது ஒன்பதாவது சுற்று.
சுத்த காட்டும், ஒன்பதாவது சுத்து காட்டணும். அந்த சுத்துங்கிறது மெயினாக பார்க்கணும்.
ஆ பாருங்க எப்படி ஃபோன் பேசிட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. சுற்று என்ன இடம்,
கீழே காட்டு, கீழே காட்டு, கீழே காட்டு.
பயங்கரமான இடம். இது பத்தாவது சுற்று. பார்த்தீங்கன்னா எப்படி கிளச்சு யூஸ் பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன் பாருங்க. வந்து நம்ம வந்து பிரேக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிலேட்டரும் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ பிரேக் யூஸ் பண்ண மாட்டோம். கிளச்சும் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிலேட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்காக பயன்படுத்துவோம். நான் கொஞ்சம் தெளிவாக இருக்கிற இடத்துல காட்டுறேன். ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேகத்தடை ஏறும்போது அல்லது நீங்கள் ஒரு மேடு, அப்புறம் இந்த மாதிரி திம்பம், இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிலேட்டருக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து பார்த்திங்கன்னா பிரேக்குக்கு பதிலாக ஆக்சிலேட்டரையும் கிளச்சையும் தான் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்காக யூஸ் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வண்டியை வந்து மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும். ஆமாம், திருப்பமாக இருக்கும் போல செம்மையாக இருக்குது. ஆனால் இதில் வண்டி ஓட்டுறது கொஞ்சம் இதுதான். நல்லா driving தெரிஞ்சிருந்தாலும் வண்டி ஓட்டணும்.
நம்ம driving தெரியாம ஓட்ட முடியாது.
driving தெரியாமல் அரை குறையாக வந்தால் சிக்கிக்குவோம்.
சிக்கி செனை இந்த ஏறி ஏறி இப்போ ஏறு ஏறு வயதில் இவர்
சுதா இந்த காமெடியில் வர்ற மாதிரி தான். ஒரு நல்ல ஒரு மேடு, செம்மையான மேடு. டக்குன்னு கரெக்டாக திருப்பணும், பிரேக்கு ஆக்சிலேட்டர். திடீர்னு எதற்கால வண்டி வந்தால் பிரேக் பண்ணு, பிரேக் பிரேக் மிதித்து நிறுத்திட்டோன்னா திருப்பி எடுக்க முடியாது.
கரெக்டாக கொடுக்கணும். எதுக்காக கிளச்சு பிரேக் நிறுத்தணும்.
மேட்ரு முடிஞ்சிச்சு, முடிஞ்சிச்சு.
முடியும். ரொம்ப கஷ்டப்படுவோம், சிரமப்படும்.
ஓட்ட தெரியாத எடுத்துட்ட அதான் பேலன்சிங் தெரியாமல் வந்து கண்டிப்பாக இது ஓட்டவே முடியாது, ஓட்டவே முடியாது.
ஆஃப் கிளச் தெரியாம பேலன்சிங் பண்ண தெரியாம வந்தாங்கன்னா கம்பல்சரி ஓட்ட தெரியாது. வந்து இப்போ நிறுத்துற மாதிரி இப்போ நிறுத்திட்டோம். எப்படி மேலே பேலன்சிங் தெரியல, வண்டி ரிவர்ஸ் போயிடும்.
ஆ ஆமாம், ரிவர்ஸ் போயிடும், அவ்வளோதான்.
ரிவர்ஸ் போகுதா? ஆ போகுது.
நிறுத்துங்க. ரிவர்ஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம பிரேக்லேருந்து கால் எடுத்தால் வண்டி போயிடும்.
இப்போ நம்ம இப்போ நின்றுமுன்னா வண்டி நின்றுருக்குது. பிரேக்லேருந்து காலத்துக்கு முன்னாடி பின்னாடி போகாமல் எடுக்கணும். அது எடுக்க தெரியலன்னா மாட்டிக்குவோம்.
ஆமாம், அது எடுக்க தெரியலன்னு கண்டிப்பாக போகவே முடியாது அந்த இடத்த விட்டு.
இது நல்ல மேட்டில் நிறுத்தி ஒரு இடத்துல நான் காட்டுறேன், அந்த மாதிரி எடுத்து நல்லா இருக்கும்.
ஆ கொண்டை ஊசி பதினாலாவது கொண்டை ஊசி வளையல் இருக்கும். ரொம்ப சிம்பிளான வீடியோ, முழுசாக பாருங்கப்பா.
பேலன்சிங் பாயிண்ட் எதுக்கு பயன்படுது நம்ம driving கிளாஸ் சொல்கிறோம்ல, இதுதான்.
இல்லை, அது நான் அதுக்கு அது அந்த கிளாஸே நான் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். நான் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். அதாவது ஒரு முட்டையை வச்சு.
இவர் எங்கே போகிறாரு பாரு, நாம் எதில் போகணும் அவர் போக, ஏன்னா மேட்டில் போகிறோன்னா அந்த பக்கம் போகிறாரு, இந்த பக்கம் போக முடியாது அவரால்.
ஆ ஆமாம். ஆ அவர் அங்கே போய் அந்த இந்த இடத்துல நம்ம ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ திருப்ப முடியாது.
ரூல்ஸ் ஃபாலோ பண்ண முடியாது. அங்கே போய் அங்கே இவர் இவர் இந்த இடத்துல வந்து இங்கிருந்து ஓரங்கட்டி போனால் தான் இவர் மேலே ஏற முடியும் ரோடுக்கு.
இந்த இடத்துல நம்ம ரூல்ஸை ஃபாலோ பண்ண முடியாது.
ஆ
ஃபாலோ பண்ணால் வண்டியே போகாது. திருப்பாதேன்னு சொல்லி இங்கே கோடு போட்டிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து நம்ம தான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டி ஆகணும். எதுக்கால வர்ற வண்டியை நம்ம சுதாரித்து தான் ஓட்டி ஆகணும். வேறு எந்த அளவுக்கு மேடு இருக்குதுன்னா அப்படியே திடீர்னு ஒரு இதுலேருந்து அப்படியே ஏறுற மாதிரி இருக்குது.
பத்து வருஷமும் இதே வண்டி இதே ரோடு தான் வண்டி ஓட்டிருக்கேன் நான்.
பத்து வருஷம்.
பத்து வருஷமும் இந்த நம்ம ஏஜென்சி வண்டியே பெரிய வண்டி அது, அதே இருபது நிமிஷத்தில் இறங்குது அங்கிருந்து.
ஆ ஆ
டிராவல்ஸ்காரமும் நானுமே ஓட்டி ஓட்டி இறங்குவேன் நைட்டு ஒம்பது மணிக்கு.
அது ஸ்பீடு.
அந்த வண்டிக்காரனும் நானுமே ஓட்டி எனக்கு ஓட மாட்டேன், நானும் ஓட மாட்டேன்.
ஆ
அவனை இருபது நிமிஷம் இறங்கிடுவேன்.
ஆ
இதெல்லாம் இப்போல்லாம் கட்டினது இப்போல்லாம் ரொம்ப படுமோசமாக இருந்துச்சு. இதெல்லாம் வெறும் கல்லாக கிடக்குங்க.
ஆ
இப்போல்லாம் ரொம்ப அகலம் ரோடு அகலம்.
ரோடு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ முதல் ரோடு இது போல தான், சிங்கிள் ரோடு தான் இருந்துச்சு.
முன்னாடி சின்னதாக இருந்துச்சு. ஆ
இப்போதான் நல்லா அகலப்படுத்திட்டாங்க. இவன் அவர் லாரி ஓட்டுவார் முதல்ல, அந்த ஆளோட வந்தோன்னா வயிற்றுல வெளியே பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்.
ஆ ஆனால் அவர் பயங்கரமாக வண்டி ஓட்டுவார். அவர் சால்ட்டாக திருப்பிட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த கண்ணாடியில்.
அப்போல்லாம் வந்து ஸ்டேரிங் வந்து பவர் ஸ்டேரிங் கிடையாது, ஆர்டினரி ஸ்டேரிங்.
ஆமாம், வண்டி ஏதோ முக்குது. இதுக்கே இந்த வண்டியே முக்குது. மொத்தம் இந்த மலை இங்கேருந்து அங்கே மேலே இறக்கி இருபது நிமிஷம் ஆயிரும், இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிருங்களா?
ஏன் காரில் என்ன இருபது நிமிஷம், இருபது இருபது நிமிஷம் வண்டி டிராஃபிக் இல்லாமல் கிளியராக இருந்துச்சுன்னா இருபது நிமிஷத்தில் ஏறலாம்.
இந்த மாதிரி இப்படியே இருந்துச்சுன்னா போயிடலாம்.
கிளியராக இருந்துச்சு இருபது நிமிஷம். இதுதான் பதினெட்டாவது சுற்றுப்பா, முக்கியமான சுற்று.
ஆ
எல்லா லொக்கேஷனும் தெரியும் பாரு, எல்லா மலையும் தெரியும்.
ஆ
இந்த நாங்கள் வந்து எப்போவுமே நிறுத்தி தெளிவாக தெரியும், சூப்பராக இருப்பாங்க.
எல்லாம் வீரப்பங்காடு. ஆ
எல்லாமே வீரப்பங்காடு தான். வீரப்பங்க தடப்படாத இடமே கிடையாது.
கால்படா தடமே இருக்காது.
எதுவுமே இருக்காது.
பயங்கரமான காடு.
யானை வந்து அடிக்கடி
இதுக்குள்ளெல்லாம் போயிட்டோம்னா வெளியவே வர முடியாது.
தடம் தெரியாது உனக்கு, ரூட் தெரியாது, எந்த எது தெற்கு திசை தெரியாது, சூரியன்.
அதுதான் எவ்வளோ அடர்த்தி, பயங்கர அடர்த்தியாக இருக்குது இந்த காடு.
ம் இங்கே தான் வந்து யானை வந்து அதிகமாக கிராஸ் ஆகுது.
ஆ இந்த இடம்.
இந்த இந்த இடத்துல
ஆ
இந்த இடத்துல வழி இருக்குது, மேலே ஏறி இறங்குறதுக்கு இந்த ஒரு இடம் தான் வழி இருக்குது.
ஆ
ஹில்ஸ்குள்ள வந்துருச்சு அப்படின்னா வண்டி யானை தடத்து இது ஒரே ஒரு இடம் தான் த தடம் அதுக்கு இறங்குறது இறங்குறதுக்கு வழி அந்த ஒரு இடத்துல இருக்குது.
ஆ ஆ ஆ இங்கே எங்கே வழி இறங்குற மாதிரியே இருக்குங்களா? இந்த இந்த இடங்களா? இல்லை, ரொம்ப இறக்கமாக இருக்குது.
இங்கெல்லாம் போகும். இங்கெல்லாம் வந்து அடிக்கடி யானை கிராஸ் ஆகிற இடம், மாறுற இடம்.
இந்த ஓ இந்த தடம், இந்த இடம். ஆ ஓ யானை ஏரியா, இந்த ஏரியா வந்து ஓ
யானை ஏறி இறங்குறது ஹில்ஸில் இறங்க இறங்க வேற இடமே கிடையாது உனக்கு.
ஆ ஆ
வந்து இந்த இடத்துல யானை கிராஸ் ஆகி போகிறது, மேலே வர்றது, அடுத்த மலைக்கு போகிறது, இந்த மலையிலேருந்து அந்த மலைக்கு போகிற இடம் இதுதான்.
ஆ ஆ ஆ ஆ
இங்கே அடிக்கடி நிற்கும்.
ஆ சரி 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 போகலாம். ஒவ்வொரு இடத்துல யானைக்கும் தனி அது அது போடுற வழியை மட்டும் ஆ எதாவது நிற்கும் அதிகமாக பார்த்தா.
அது பிளேஸ் பாரு, லத்தி இருக்குது பாரு கீழே. இந்த இடத்துல நிற்கிது. இந்த பிளே அது மாறுற இடம் இதுதான். இந்த சுற்றுறது அந்த சுற்று மாறுற இடம்.
ஆ
ரொம்ப அகலப்படுத்தின ரோடு, சர்வசாரமாக போகலாம்.
நான் போன டைம் நான் வந்தப்போ இவ்வளோ பெருசில் ரோடு சின்னதாக தான் இருந்தது, இப்போது பெருசாக இருக்குது. திம்பம் பார்க்கலைன்னா பார்த்துக்கலாம். கிம்பிளில் மாட்டினா ஓவராக சுற்றுது, கிரு கிரு கிருன்னு சுற்றி அது அவ்வளோ சுத் நல்லா தேனிங்க இருக்கிறங்காட்டி இது திரும்புறதுக்குள்ளேயே ட டயர் திரும்பி வந்துடுதா, எடுக்கவே முடியல வீடியோவே. அதுதான் கையிலேயே கழட்டி பிடிச்சிட்டேன். ஆனால் இதில் பைக்கில் வந்தால் இது
இது ஒரு இது ஒரு இடம் டேஞ்சரான இடம். இது இந்த இடம்.
ஆனால் நல்ல பெண்டு.
ஏன்னா அங்கிருந்து வர்ற வண்டி ஸ்பீடாக வரும், இறக்கம்.
ஆமாம், நம்மளும் இங்கேருந்து நிக் நிற்காது வண்டி.
அவன் பிரேக் அடிச்சானா நிறுத்துற சூ அவன் பாதி இறங்கியிருப்பான், ட்ரம் சூடாயிருக்கும், பாதி ட்ரம் சூடாயிருக்கும்.
ஆ ஆ
ரன்னிங் நல்லா ரன்னிங் பிளேஸ் இது.
ஆ நம்ம என்ன கியரில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல செகண்ட் கியர், அதாவது நம்ம செகண்ட் கியரு ஆ ஆ ஈஸியாக சேஃப்டியாக இறங்கிக்கலாம்.
செகண்ட் கியரில் இறங்கலாம். நான் ஃபோர் வீலர்னா செகண்ட் கியரில் இறங்கலாம், சிக்ஸ் வீலர்னா ஃபர்ஸ்ட் கியர். அப்போ இறங்கினா சேஃபு.
இன்ஜின் பிரேக்லேயே வந்துடலாம்.
இன்ஜின் பிரேக்லேயே வந்துடலாம்.
ஹேண்ட் பிரேக் அந்த இந்த பிரேக் யூஸ் பண்ணவே கூடாது. நம்ம ட்ரம் பிரேக் யூஸ் பண்ணோன்னா சூடாயிரும்.
ம் ட்ரம் யூஸ் பண்ணால் ட்ரம் சூடாயிரும்.
அப்புறம் நம்ம இங்கேயே உட்காந்துக்கினே லப்பர் மாதிரி மாறும்.
இதுவும் அடுத்த சுற்று பத்தொம்பது இருபது இருபது வந்து
இந்த இந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது இதாயிருன்னு சொன்னாங்க.
ட்ரம்மு வெட்டையான மாதிரி உனக்கு சூடேறி உரை என்னதான் உரை உரைச்சாலுமே உனக்கு உறைவு ஏற்படாது, புடிமானம் இருக்காது.
சூடு உராய்வு உராய்வு ஏறாது, உராய்வு ஏற்படாமல் ஏறும்.
சூடாகி
ஆ அப்புறம் அப்படியே பிடுங்கிட்டு போயிடும்.
கல் ரெண்டுமே கல் கல்ல கல்ல தேய்ச்சி எப்படி நிற்கும் உனக்கு?
ஆ
எது பிடிக்கும்? ரெண்டு கல்லை தேய்ச்சி தேய்ச்சிட்டு இருந்தோம்னா எது பிடிக்கும்? எதுவும் பிடிக்காது.
எதுவும் பிடிக்காது, அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது.
வலுவலுன்னு போயிட்டே தான் இருக்கும்.
சூடு ஏறாமல் இருக்கிற வரைக்கும் தான் வண்டி ஓட்டுறது ஈஸி.
இது இப்போ ரெண்டாவது இருபதாவது சுற்று ரொம்ப முக்கியம்.
ஆ
இப்போ நம்ம ஏற போகிறது இருபது.
ஆ
ஏறி அடுத்த மலை ஏறுறது இப்படி இப்படி வந்து அப்படியே அடுத்த மலை அப்படியே ஆப்போசிட்.
அப்படியே டேர்ன் ஆகி வரும். ஆ பஞ்சர் ஆகி நிற்கிது இங்கே. பரவாயில்ல, இங்கே இவ்வளோ இடம் இருக்கிறங்காட்டி. இல்லைன்னா அவ்வளோதான். ஒரு வண்டி இங்கே நின்றுச்சுன்னா எந்த வண்டியும் போகாது.
முக்கியமாக வந்து இல்லை ஏ இறங்க இறங்கணும் தான் வழி கொடுக்கணும்.
<laughs>
ஏறுறவன்
ஆ
அப்படிதான் சொல்ல. இதில்
அதாவது ச இதைப்படி பார்த்தீங்கன்னா ஏறுறவனுக்கு இறங்குறவன் வழி கொடுக்கணும்.
ஏறுற ஏறுறவனுக்கு தான் வழி கொடுக்கணும்.
நம்ம இதுபடி வந்து பார்த்தா நம்ம நீங்கள் ஏறிட்டு ஏன்னா இவன் விட்டானா போயிடும்.
ஏன்னா ரொம்ப ஏ இங்கே கோயில் இருக்குது. இதான் இருபதாவது சுற்று கோயில்.
ஆ இறங்குறவங்களுக்கு தான் வழி ஃபஸ்ட்டு முன்னுரிமை கொடுக்க வேண்டிய இடம். இவ்வளோ டேர்னிங் பயங்கரமாக இருக்குது. வண்டியே என்ன வண்டி வரும்னே தெரியாது.
எந்த வண்டி அடுத்து வரும்னு தெரியாது. வருதா?
பயங்கரமான டேர்னிங்காக இருக்குது.
இதுதான் இருபதா சுற்று.
கொண்டையாட்டம் வளையுது. அப்படியே டேர்னிங் ஆகுது.
இப்போ அடுத்த மலைக்கு போயிடும்.
அப்படியே அடுத்த மலை.
அந்த இருபது சுற்று காட்டு கீழே எவ்வளோ டவுனாக இருக்கு கீழே இறங்கி காட்டு.
ஆ விடுங்க பரவாயில்ல.
கீழே கீழே காட்டு. கீழே டவுன் கீழே கீழே ஜம்ப் தெரியுதா?
ஆ ஆ தெரியுது தெரியுது. அப்படியே ஒரே இதில்
அப்படி விட்டாம இந்த விட்டா இருபது இரநூறு அடி பள்ளம், இரநூறு முந்நூறு அடி பள்ளம் இருக்கு கீழே.
இதில் விட்டு இரநூ எங்கே போயிரு டாவா எங்கேயுமே இருக்காது இங்கே.
கீழே போயிரு, வண்டி இருக்காது. ஆமாம், இதுதான் பள்ளம். அப் அதே வந்து அந்த அந்த இடத்துல போய் காட்டின்னு வச்சுக்கோ, இங்கே வர திரும்பி அது கீழே விட்டா மேலே கீழே பள்ளம் போயிடும்.
ஆ ஆ அந்த அந்த ஏரியா அந்த எட்ஜு.
அந்த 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 செவரு பிடுங்குச்சின்னு வண்டி பிரேக் பிடுங்குச்சுன்னா கீழே போயிடும்.
ம் இதுலையா?
மூணு மூணு வண்டி விழுந்துருக்குது. ஆ, கரும்பு வண்டி ஒன்று விழுந்துருக்குது. ஒன்று
ஆனால் வண்டியெல்லாம் எடுக்கலாம் முடியாது.
எடுக்க விட முடியாது, வண்டி கீழே போயிடும். ஒரு வண்டி எடுத்தாங்க முன்னாடி மரத்தில் சிக்கிறது, முன்னாடி வண்டி எடுக்க, மூணு வண்டி உள்ளே கிடக்குது, எடுக்க முடியாது.
அவ்வளோதான், போனது போனது. ஆ ஆ
போனால் போனதுதான். இருபது சுற்று அவ்வளோ டேஞ்சர்.
ஆ
இறங்கும் போது அவ்வளோ ஒரு இதாக கேர்லெஸ் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஆ அது காரணம் ட்ரம்மு பிரேக் சூடானது தான் மேக்ஸிமம்.
பிரேக் சூடாக தான்.
அதுதான் வாய்ப்பு. அதுக்கப்புறம் தான் டிரைவர் கான்செப்ட்டு. ஆனால் வண்டி இறக்குற அளவுக்கு இவ்வளோ தூரம் வந்துட்டான் அப்படின்னா ஓட்ட தெரியாதவனால் ஓட்ட முடியாதுல்ல. இப்போ என்ன போட்டி ஓட்டு வந்துட்டுருக்குறாங்க.
ஏன்டா
எங்கே எதை போ போட்டி வர்றதுன்னு தெரில.
இந்த மாதிரி இடத்துல என்ன பண்ணுறது?
இவன் வர்றதுதான் கரெக்டு. போய் எப்படி திருப்புவானேன்னு தெரில. அவனுக்கும் வழி விடாமல் இவனுக்கும் வழி விடாமல் எல்லாம் இவனுக்கு இறங்குனதுக்கப்புறம் தான்
இடையில பூந்தாலும் அது சில ஆக்சிடென்ட்டுகள் ஆகிறது இதே காரணம் தான்.
ரெண்டு பேருமே வழி விடாமல் ஓட்டினா யார் தான் அந்த வண்டி இந்த இடத்த விட்டு கிராஸ் பண்ணி போகிறது? இதுவே பயங்கரமான வளைவுன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி ஓட்ட மாட்டேங்கிறாங்க. இந்த இடத்துல என்ன போட்டி? நாம் ஒரு சுற்றுல வண்டியை மேட்டில் நிறுத்தி எப்படி கிளச்சு, ஆக்சிலேட்ரு, பிரேக்கு அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டிங்கன்னா அதை ஒரு வீ அதை அந்த வீடியோவை நம்ம இதில் இது பண்ணிடலாம்.
ம் ம் அது அந்த மேட்டு போய்
நல்லா ஒரு மேடாக நல்லா டிராஃபிக் இல்லாத ஏரியாவாக இருக்கும். அந்த மாதிரி இடம் பார்த்து டிஸ்டர்ப் இல்லாத இடமா இருந்ததுனா தான் கரெக்டு.
அப்புறம் ரெண்டாவது ஸ்டேரிங் கண்ட்ரோல் சொல்லுவாங்க.
ஆ ஸ்டீரிங் கண்ட்ரோல்
ஸ்டேரிங் வந்து சுமே சுத்து சுத்து சுத்துவாங்க தெரியுமா?
அதாவது எத்தனை சுற்று இதுக்கு வருது அப்படி.
கை உள்ள விட்டு திருப்பு திருப்பு கை விட்டு திருப்புவாங்க, உள்ள விட்டு திருப்புவாங்க.
ஆமாம், உள்ளே உள்ள விட்டு திருப்பக்கூடாது. ஆனால் அது தப்பு. அதை நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ஸ்டீரிங் கண்ட்ரோலுக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன்.
அதுதான், அது வந்து உள்ள விட்டு இப்படி இப்படியெல்லாம் விட்டு திருப்புவாங்க, கையை உள்ள விட்டு
உள்ளுக்குள்ளே கையை விட்டு இல்லை எங்காச்சும் கல் கில்லு பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, கையை உடச்சி எறிஞ்சிடும்.
கையை உடச்சு விட்டுருவோம்.
அவ்வளோதான், கையே இருக்காது. அப்புறம் எங்கே ஸ்டீரிங் பிடிக்கிறது வண்டியோட? அது இந்த மாதிரி ஏரியாலாம் தூக்கி எறிஞ்சிடும் வெளியே. கொஞ்சம்
அவ்வளோதான், வந்தாச்சு.
எல்லா மலையும் ஏறிட்டீங்களா?
இன்னும் நாலு சுத்து இருக்கு.
இன்னும் நாலு சுற்று இருக்குல்ல. நம்மளை ஒரு சுற்றுல நிறுத்தி எனக்கு அந்த கிளச்சு ஆக்சிலேட்டரு இதை எப்படி வந்து பிரேக்காக யூஸ் பண்ணுறது?
அது வந்து ம் மேட்டில்
ஆமாம், ஏன்னா ஒரு மே இப்போ வந்து நம்ம மலை ஏறுறோம், இங்கே நீங்கள் இதை எப்படி யூஸ் பண்ணீங்க அப்படின்னு தெரியணும்ல. ஆமாம், அதை ஒரு வீடியோவாக காட்டிடணும்.
இது கொஞ்சம் ரன்னிங் வே, கொஞ்சம் தூரம் அடுத்த மலைக்கு போகிறனால சுற்று இருக்காது, ப்ளைனாக இருக்கும்.
ஆ ஒரு மேடு மாதிரி இருந்ததுன்னா
ஒரு மூணு கிலோமீட்டர் ஆ அது மேடு இருக்கு.
மேடு இருக்குல்ல.
இருபத்தாறாவது சுற்று போனால் சரியான மேடு.
ஆ ஜாமும் இருக்கக்கூடாது, டிராஃபிக் இல்லாத இடமா இருக்கணும். நம்ம இங்கெல்லாம் எங்கேயும் நிறுத்தி சொல்லியெல்லாம் கொடுக்கறதுக்கான இடம் கிடையாது.
இங்கே பண்ண முடியாது.
ஆமாம், இது அந்த மாதிரி இடமும் கிடையாது. இந்த வீடியோ அப்படியே ஃபுல்லாக போட்டுடலான் இருக்கேன்.
எத்தனை நிமிஷம்? இருபது நிமிஷம் ஓடும். இன்னும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டால் ஒரு கா பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம்
ஒரு நிமிஷம் முழு மலையும் தெரியணும். நம்ம இப்போது நம்ம கிளாஸ் எடுக்கிற மாதிரியோ கட் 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 பண்ணியோ போட்டோம்னு வச்சுங்களேன், இந்த மலை முழுசும் தெரியாது, மலையோட அழகு தெரியாது. என்ன இன்னொரு வீடியோ வர முடிஞ்சால் வரும்போது முடிஞ்சே எடுத்துட வேண்டியது. நான் காலையில் தானே வருவாங்க, வரும்போது எப்படியும் அப்படியே வண்டிக்கு பின்னாடி வந்துட வேண்டியதுதான்.
நம்ம எடுத்துட்டு வந்த வண்டி இந்த வண்டி எதுக்கு என்ன பண்ணுற நீ? அங்கே அங்கே இந்த இடத்துல நல்லா இருக்கு.
இதுலேயே வந்துடலாம்.
இருபத்தாறு சுத்து சரியான மேடு.
ஆ ஏறும்போது எப்படி ஏறுறது, இறங்கும்போது எப்படி இறங்குறதுன்னு.
ஆனால் வந்து நாம இந்த மூலைக்கு போகக்கூடாதுப்பா. அவன் இறங்குறது அவன் தான் இப்படி தான் பாத்தியா, அங்கே வரான் பாத்தியா.
ஆமாம். ஆ ஆ ஆ
நாம இங்கே தான் வரணும், அந்த மூலைக்கு போகக்கூடாது. அவன் இறங்குறது இந்த ஏரி இந்த இந்த பக்கம் இந்த மாதிரி இந்த இடத்துல ஃபுல் மேடு பாத்தியா.
இதே நம்ம ஆ அப்படியே டேப் டேப்பரோட்ட ஏறுது.
பார்த்தீங்கன்னா எப்படி ஏறுது ஆள்.
எப்படி ஏறுது?
அந்த clutch accelerator brake brake use பண்ணக்கூடாது. கிளச்
பிரேக் யூஸ் பண்ணக்கூடாது. பிரேக் யூஸ் பண்ணால் வண்டி எடுக்கணும்.
ஆ
ரிவர்ஸ் போடுது. இருபத்தி ஏழு முடிஞ்சு சுத்து.
முடிஞ்சுதா?
ஆ அவ்வளோதான்.
இவ்வளோதான் மொத்த சுற்று மொத்தமாக.
இது போயிட்டு இந்த இருபத்தி ஏழு சுற்று காட்டிடு, சுத்த காட்டு முதல்ல தமிழ்
என்ன ஓ twenty seven to seven ஆ
போர்டு. யாரும் சிலர் போர்டை காட்டாம காட்டுறதில்ல. இருபத்தி ஏழு சுற்று கொண்டை ஊசி மொழி முடிந்தது.
கொண்டை ஊசி இதுதான் முடியுது. இதோட கடைசி. ஆ
இங்கே பார், கீழே காட்டு. என்ன இருக்கு தெரிய மாட்டேங்குது.
பனி மூட்டத்துக்கு ஒன்றும் தெரியலையே. வரும்போது இது பார்த்தா தான் உண்டு, ஒன்றும் தெரியல.
நீ எடுக்க தெரியுமா? கால் தெரியாத அந்த இடத்துல கிளச் எடுக்குன்னு தெரியாது.
ஆ சரி வேணாம் விட. ஆமாம், இருட்டில் ஒன்றும் தெரியாது. சரி இருங்க, பார்க்குற வரைக்கும். அதாவது பிரேக்கு
பிரேக் யூஸ் பண்ணாமல் வண்டி நிறுத்துறோம் நம்ம. இப்போ இப்போ வண்டி நிறுத்தியாச்சு, பிரேக் யூஸ் பண்ணல.
அப்படியே நகர்த்துறோம். ஆ ஆ இருங்க. சரி ஓகே. ஆ
இப்போ பிரேக் ஓ வண்டி திடீர்னு நிறுத்தி
அப்படியே பிரேக் யூஸ் பண்ணாமல் ஆக்சிலேட்ரு ஆக்சிலேட்ரு கிளச்சு ரெண்டை மட்டும் யூஸ் பண்ணி வண்டியை எடுக்கிறோம்.
ஆக்சிலேட்டரு கிளச்
பிரேக்கிட்ட காலே போகல. சரி எங்கே வரான்னு
அவ்வளோதான். இருபத்தி ஏழு கொண்ட வேசி மை முடிந்தது.
ரைட். ஆனால் இடம் செமையாக இருக்குது. நான் இது சரி என்ன கிளாஸ் எடுக்க வந்தேனா
இல்லை முன்ன பனி காலத்தில் மழை காலத்தில் வந்து இன்னும் இதெல்லாம் காஞ்சிருக்காது. பச்சை பசையும் தண்ணி ஊற்றிருக்கு, சூப்பராக இருக்கு,
ஆ
அட்டகாசமாக இருக்கு.
ஆ இந்த பஸ்ஸு தான் டெய்லி ஏறுற பஸ் இதுதான். ஆ
ம் ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை ஆறு ஒரு தடவை மூணு தடவை ஏறி இறங்குறாங்க.
ஆ
நம்மளுக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
ஆ திம்பம் முழுசாக வந்துட்டுமா? முடிஞ்சதுங்களா?
எப்படி ஆசனம் அப்படிலாம் போர்டு காட்டாங்க. அதுக்கு திம்பம் ஏறியாச்சு, ஏறி இறங்குறோம்.
இந்த மேடு ஏறிட்டு இங்கேருந்து இறங்கிடுறோம்.
ஏறியாச்சு, இப்போ இறங்குறோம்.
ஆ
இறங்கும் போது என்ன கியரில் ஏறணுமோ அந்த கியரில் தான் இறங்கணும்.
ஆ நீங்கள் வரும்போது என்ன கீரில் வந்தீங்க?
தேர்டு கியர் செகண்ட் கியரில் வந்தோம். இப்போ தேர்டு கியரில் இறங்குறோம்.
தேர்டு கீர் மேக்ஸிமம் வேகமாக போகிற இடத்துல தேர்டு, மெல்லமாக போகிற இடத்துல செகண்டு.
செகண்ட் கியர் ம் செகண்டு.
அவ்வளோதான்.
ஏன்னா அவ்வளோ டவுனாக இருக்குது இறங்கும்போது.
ஆ
எக்ஸலேட்டர் தேவைப்படுற இடத்துல தான் அமுத்தணும், தேவையில்லாத இடத்துல அமுத்தக்கூடாது.
ம்
என்ன கியரில் இறங்குறது? தேர்டு கியரில் இறங்கிக்கணும்.
ஆ
எப்படி ஏரியா மாறி போச்சு பத்தியா?
மேலே வந்து நல்லா கூலிங் ஏறுது. நைட்டு ரெண்டு மணிக்கு இருக்கிற மாதிரி இருக்குது.
இடமெல்லாம் ரொம்ப அகலம் கம்மியாக இருந்துச்சு. இப்போலாம் ரொம்ப போயிட்டாங்க.
நல்லா அகலம் பெருசாயிருச்சு.
பெருசாயிடுச்சு.
நைட்டில் வந்தால் காட்டு விலங்கு பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு.
ஆனால் நைட்டில் வர்றது சேஃப்டி கிடையாது.
ஆறு மணி மேலே விட்ற, ஒம்பது மணி மேலே விட்றது இல்லையா?
அதுதான் ஒம்பது மணிக்கு மேலே கீழே மேலேயே விட்றது இல்லை.
பஸ்ஸு மட்டும்தான்,
பஸ்ஸு மட்டும். காரே விட்றது இல்லைங்களா?
காரு விட்றது இல்லை. காரு இந்த மாதிரி வண்டி எந்த வண்டி எந்த வண்டி விட்றது ஒம்பது மணிக்கு மேலே.
முன்னாடி விட்டுட்டு இருந்தாங்களே காரு நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே. ஆமாம், விலங்குகளுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாதுன்ட்டு.
அதிகமாக யானை வர இடம் இந்த தான்.
இதுங்க ஓ நல்லாவே தெரியுது. யானை வந்ததுக்கு முழு தடையுமே இதுதான். மொத்த காடு சீரழிஞ்சு கிடக்கு, எல்லாம் சீரழிஞ்சு கிடக்குது பாரு.
ம் இதுதான்.
எல்லாம் யானை கை வீசு தான். ஆ ஓ.